அவ்வாறு பூமியில் உள்ள உயிரினங்களின் தகவல்களை அவர்கள் எடுத்துச் செல்ல பயன்படுத்திய யுக்தி என்ன? அதற்காகத்தான் அவர்கள் மனிதர்களை படைத்தார்களா என்று இந்த காணொளியில் விரிவாக காண்போம். தற்பொழுது மனித இனத்தை உருவாக்கியவர்கள் ஏலியன்கள், அனுநாக்கிகள் என்ற ஒரு பல்வேறு விதமான கருத்துக்கள் நிலவுகின்றது. ஆனால் அனைவரும் ஒரு கருத்தில் ஒன்றுபடுகின்றனர். அதாவது அவர்கள் பூமியில் ஏதோ ஒன்றை தேடி அல்லது பூமியிலிருந்து ஏதோ ஒன்றை எடுத்துச் செல்ல வந்திருக்க வேண்டும். இரண்டாவது காரணம், அல்லது தங்களைப் போல ஒரு உயிரினத்தை பூமியிலும் நிறுவ வேண்டும் என்ற எண்ணத்தில் அவர்கள் வந்திருக்கின்றலாம் என்ற ஒரு கருத்தை அனைவரும் பரவலாக பதிவிட்டுக் கொண்டிருக்கின்றனர். நானும் இந்த கருத்தை ஏற்கின்றேன். இது எல்லோரும் கூறும் ஒரு பொதுவான கருத்து. ஆனால் ஏலியன்கள் அல்லது கடவுள்கள் ஏதோ ஒன்றை தேடி பூமியிலிருந்து ஏதோ ஒன்றை எடுத்துச் செல்ல வந்திருக்க வேண்டும் என்பதே உண்மை. யூடியூபில் அனைவரும் கூறுவது போல் அவர்கள் பூமியிலிருந்து தங்கம், வைரம் போன்றவற்றை மட்டும் எடுத்துச் செல்ல வரவில்லை. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் அவர்கள் வந்த நோக்கம் இதுவல்ல. இதைவிட இதையும் தாண்டி ஒரு விலை மதிக்க முடியாத ஒன்றை அவர்கள் எடுத்துச் செல்ல வந்திருக்கின்றனர். அதுதான் பூமியில் உள்ள உயிரினத்தின் புனித ஆத்மா ஆகும். அவ்வாறு பூமிக்கு வந்த ஏலியன்கள் ஒரு முக்கியமான சில விஷயங்களை பூமியிலிருந்து எடுத்துச் செல்ல முற்பட்டனர். அவை என்னவென்றால், பூமியில் உள்ள உயிரினங்களின், அதாவது பாலூட்டி இனத்தின் உள் உணர்வுகள், அவற்றினுடைய முழு தகவல்கள் போன்றவற்றின் டேட்டாக்களை அவர்கள் எடுத்துச் செல்ல வந்தனர். இந்த பதிவை நான் வெகு நீளமாக இழுக்க விரும்பவில்லை. நான் இதை பற்றி ஆராய்ந்த வரை அனுநாக்கி அல்லது ஏலியன்கள் தங்களுடைய வித்தை அல்லது உயிரை பூமியில் உள்ள உயிரினத்தில் செலுத்தி தங்களுடைய சாயலில் ஒரு உயிரினத்தை, அதாவது மனித இனத்தை உருவாக்கினார்கள் என்பது அனைவரும் பரவலாக பதிவிருக்கப்பட்ட ஒரு கருத்து. இதை நான் ஏற்கின்றேன். நம்மை பூமியில் விதைத்தவர்களுக்கு தேவையானது பூமியில் உள்ள உயிரினத்தின் முழு உள் உணர்வுகள், அவற்றின் முழு தகவல்கள். இந்த டேட்டா விவரங்களை இந்த உலகில் இருந்து எடுத்துச் செல்வதற்காகவே அவர்களின் வித்தை உயிர் வடிவில் செலுத்தி மனித இனத்தை உருவாக்கி பிறகு மனிதரை முக்தி நிலை, அதாவது ஜீவசமாதி அடைந்த பின்னர் புனித ஆத்மா மூலம் பூமியிலிருந்து அனைத்து தரவுகளையும் இந்த ஆத்மாவின் மூலம் பெறுவதற்காகவே இவை அனைத்தையும் அவர்கள் செய்திருக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. இதை நீங்கள் சற்று உற்று நோக்கி பாருங்கள். மனிதன் சாதாரணமாக இறந்தால் அவனை நாம் பிணம் என்று சொல்வார்கள். அந்த உடலிலிருந்து இறந்த பின் விந்து வெளியேறிவிடும். அதாவது பெண்ணாக இருந்தால் சோளிதம் வெளியேறிவிடும். இந்த ஆத்மா பூமியை விட்டு செல்லாது. அது மீண்டும் மீண்டும் பல பிறவிகளை எடுக்க நேரிடும். ஆனால் ஜீவ சமாதி, அதாவது முக்தி நிலை அடைந்து உயிரை நீத்தவர்கள் உடலிலிருந்து விந்து மற்றும் சோளிதம் போன்ற உயிர் சக்தி வெளியேறாது. இந்த ஆத்மாவிற்கு மீண்டும் மனித பிறவி கிடையாது. இவர்களை நாம் கடவுளிடம் சேர்ந்தார் என்று சொல்வோம். ஆம், இந்த உயிர் சக்தி வெளியேறாத ஆத்மா மட்டுமே இந்த உலகை விட்டு நம்மை படைத்தவர்களிடம் செல்ல முடியும். அதாவது கடவுளிடம் செல்ல முடியும். அதாவது ஏலியன்கள் அல்லது அனுநாக்கிகளிடம் இது போன்று உயிரை நீத்தவர்கள் மட்டுமே செல்ல முடியும். இதுவே நம்மை பூமியில் படைத்தவர்கள் நமக்கு கொடுத்த ஒரு வேலையாக நான் கருதுகின்றேன். நம்மை உருவாக்கியதற்கான காரணமும் இதுவாகவே இருக்க முடியும். இந்த உயிர் சக்தி உடலிலிருந்து வெளியேறாத வரை மட்டுமே அது புனித ஆத்மாவாக கருதப்படுகின்றது. இந்த புனித ஆத்மாவை பூமியிலிருந்து எடுத்துச் செல்ல இந்த ஒரு வழியையே அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். அவர்கள் இதை வைத்து என்ன செய்ய போகிறார்கள்? அடுத்த பதிவில் அனுநாக்கிகள் அல்லது ஏலியன்கள் அல்லது நம்மை படைத்த கடவுள்கள் என்று கூட சொல்லலாம். அவர்கள் எதற்காக இந்த பூமியில் மனிதனத்தை விதைத்தார்கள்? இன்னும் வேறு ஏதாவது காரணம் உண்டா? அடுத்த காணொளியில் காண்போம்.